Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எவ்வளோ அடம் பிடிக்கிறீங்கிறத வச்சு தான் அந்த விஷயம் உங்களுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறது தெரியும்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த டைலாக்கை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. கனா படத்தில் வர டைலாக் தான். ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க வந்து இனிமேல் நான் கேம் விளையாட மாட்டேன் அப்படின்னு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, உனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதுக்கு ஆசைப்பட மட்டும் தெரியக்கூடாது, அடம் பிடிக்கவும் தெரியணும். நீ அடம் பிடிக்கிறத வச்சு தான் உனக்கு அந்த விஷயம் எவ்வளோ முக்கியங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். நிறைய பேர் என்ன அப்படின்னா ஒரு கோல் வச்சிடுறாங்க, அதுக்கான மேனிஃபெஸ்டேஷனும் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே பண்ணுற ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போகிற வழி வந்து ரொம்ப ஈஸியானதாக இருக்கணும், சேலஞ்சஸே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நான் அதை அடைஞ்சிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் கோல்னு ஒன்று எதுக்காக வைப்பீங்க? ஒரு பெரிய விஷயத்துக்காக தான் கோலே வைப்பீங்க, கரெக்டாக? சின்ன சின்ன ஆசைகள் வந்து நமக்கு ஈஸியாக நடக்கும். அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்காததுனால தான் ஏன் இந்த விஷயம் நடக்கலை, இந்த விஷயம் மட்டும் ஏன் நடக்கலைன்னு நம்ம கொஷின் கேட்குறோம். அப்போது நான் மற்ற விஷயங்கள் எல்லாமே நடக்குது, இது நடக்குதுன்னு நம்ம ஒரு விஷயத்தை வைக்கிறோம் அப்படின்னா அதுதானே நமக்கான மிகப்பெரிய ஆசை. அப்போ அந்த ஒரு மிகப்பெரிய ஆசை தானே நமக்கான வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்த நமக்கு கொடுக்க போகுது. அது ஜாபாக இருக்கலாம், ஹெல்த் ரிலேட்டடாக நீங்கள் வைக்கிறதா இருக்கலாம், வெயிட் லாஸ் பண்ணணும், இல்லை ஹைட் ஆகணும்னு நினைக்கலாம், ஹைட்டை குறைக்கணும்னு நினைக்கலாம், என்ன வேணாலும் இருக்கட்டும். அதே மாதிரி பிடிச்ச பர்சனை மேனி மேரேஜ் பண்ணணும், மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி மணியை அட்ராக்ட் பண்ணதா இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் ஒரு கோலுன்னு எதுக்காக வைப்பீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய விஷயம் அது நடந்தால் உங்கள் வாழ்க்கையே மாறும் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் நீங்கள் கோல் வைப்பீங்க. அப்போ அந்த கோல் வந்து வைக்கிறதே வந்து எப்படி இருக்கணும்னா, அதுதான் என்னோட வாழ்க்கைக்கே ரொம்ப முக்கியம், அது இருந்தால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேங்கிறதுக்காக தான் நம்ம வைப்போம். ஆனால் நம்ம எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஈஸியாக கிடைக்கணும்னு நினைப்போம். அப்போ ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னாலே அந்த கோல் வந்து நம்ம சின்னதாக பார்க்க ஆரம்பிச்சாதான் கிடைக்கும், கரெக்டாக? அப்போ அந்த கோலை நம்ம சின்னதாக பார்க்க முடியாததுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோலை அடையிறதுக்காக நடுவில் இருக்கிற தடைகள், கரெக்டாக? அதில் வர சேலஞ்சஸை பார்க்கும்போது நம்ம கோலுக்கு வந்து கரெக்டாக தான் வச்சுருக்கோமா, உண்மையாலுமே அந்த கோலுக்கு நம்ம தகுதியானவங்க தானா, நமக்கான விஷயத்துக்காக தான் நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறோமாங்கிற கொஷின் நிறைய பேத்துக்குள்ளார இருக்கும். ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஒரு விஷயம் கோல் வைக்கிறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அதில் சேலஞ்சஸ் நிச்சயமாக வரும். ஏன் அப்படின்னா அந்த ஒரு கோல் தான் உங்கள் வாழ்க்கையிலேயே வந்து நீங்கள் ரொம்ப உயர்ந்தவங்க, நீங்கள் ரொம்ப ஸ்பெஷல்னு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கண்டிப்பாக நிறைய சேலஞ்சஸ் வரும், நிறைய தடைகள் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அடம் பிடிக்க தெரிஞ்சிருக்கணும். உங்கள் மைண்ட் வந்து சொல்லணும், ஐயோ நான் தெரியாமல் இந்த விஷயத்தில் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி நான் இப்படி ஏமாந்துட்டேனே அப்படின்னு உங்கள் மைண்டு சொன்னால் கூட உங்களோட ஆழ்மனதை வந்து குழந்தை மாதிரி அடம் பிடிக்க தெரியணும். இந்த விஷயம் உனக்கானது தான், நீ இதில் பண்ணு, இதை வந்து நீ பண்ணுனீன்னா உன் வாழ்க்கை மாறும்னு திரும்ப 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 அடம் பிடிக்க தெரியணும். தோல்விகள் வரும்போதும் அதுலேருந்து எந்திரிச்சு நின்று மறுபடியும் போராட தெரியணும். அப்படி இருக்குது, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களால் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் எல்லா படத்தையும் எடுத்துக்கோங்க, சினிமாவில் வந்து சில விஷயங்கள் வந்து ஈஸியாக ஹீரோ ஹீரோயின் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ புதுசாக அவங்க வந்து அரசியலில் இறங்குறாங்க அப்படின்னா அவங்க எத்தனை சேலஞ்சஸ் பார்ப்பாங்க.
எதிரிகள் வந்து அவங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சஸ் கொடுப்பாங்க. அப்போ அத்தனையுமே தாண்டி கடைசியில பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிக்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும். அதுதான் நீடித்த வெற்றி. இப்போ சின்ன சின்ன ஆசைகள் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றீங்க, அது கிடைச்சிருச்சு அப்படின்னா அது நிலையான சந்தோஷம் அப்படின்னா நீங்க ஏன் பெரிய விஷயத்துக்கு ஆசைப்பட போறீங்க? கரெக்டா? நான் எப்பவுமே சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு ஆசை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த ஒரு ஆசை அங்க துளிர்விடும். அப்போ சின்ன ஆசைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு பெர்மனன்ட் சக்சஸ், பெர்மனன்ட் சந்தோஷத்தை கொடுக்காது, நிலைத்த சந்தோஷத்தை கொடுக்காது. அப்ப நிலைத்த சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக தான் நீங்க ஒரு கோலை வச்சிருக்கீங்க. அப்ப அங்க நிலையான வெற்றி வேணும், நிலையான சந்தோஷம் வேணும் அப்படின்னாலே கண்டிப்பா அதுல சேலஞ்சஸ் இருக்கும். ஸோ நீங்க சேலஞ்சஸை லவ் பண்ணுங்க. சேலஞ்சஸ் வருதா, அப்ப இந்த ஒரு சேலஞ்ச் வருதுன்னா நான் அந்த அளவுக்கு தகுதியானவன், அதனாலதான் எனக்கு அந்த சேலஞ்ச் வருது, அந்த அளவுக்கு நான் ஸ்பெஷல், அதனாலதான் கடவுள் வந்து என்னை சோதிக்கிறாங்கன்னு நீங்க எடுத்துக்கலாம். எப்பவுமே நீங்க ஒரு கோட் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். அந்த கஷ்டத்தை வந்து நீங்க சந்தோஷமா தாண்டி வாங்க, அதுல ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்கும், கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ஈஸியா கிடைக்கிற விஷயத்த விட நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு கிடைக்கிற விஷயத்த வந்து பேணி பாதுகாப்பாங்க. ஏன்னா அந்த விஷயம் வந்து அவங்க லைஃப்ல வந்து நிறைய லெசன்ஸ் கற்றுக் கொடுக்கும், அவங்களோட தகுதியவே அவங்களுக்கு உயர்த்த வச்சிருக்கும், அவங்களோட தகுதியவே அவங்களுக்கு உணர வச்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்துல நீங்க அடம் பிடிக்க தெரியணும். அடம் பிடிக்கிறதுனா வந்து என்னன்னா மனுஷங்க கிட்ட போய் அடம் பிடிக்கிறது கிடையாது. எனக்கு இந்த விஷயம் நடந்தே ஆகணும், இதுக்கு நான் என்ன வேணா பண்ண ரெடியா இருக்கேன், எத்தனை சேலஞ்சஸ் வந்தாலும் நான் தாண்டி வருவேன், கண்டிப்பா நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி உங்களோட மைண்ட் செட்டை நீங்க அடம் பிடிக்கிற மாதிரி வச்சிருக்கணும். நீங்க பிரபஞ்சத்துக்கிட்டையும் கடவுள்கிட்டையும் நீங்க அடம் பிடிக்கணும். அடம் பிடிக்க மட்டும் கத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், என் குழந்தை இப்படி அடம் பிடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நாலஞ்சு தடவை கேட்கும் போதே அப்பா இறங்கி வர மாதிரி நம்மளோட கடவுளும் இறங்கி வருவாங்க, பிரபஞ்சமும் இறங்கி வருவாங்க. ஏன்னா நீங்க கேட்ட உடனே கொடுக்கறதுக்கு பிரபஞ்சமும் கடவுளும் வந்து ரெடியா தான் இருக்காங்க. ஆனா அந்த விஷயத்துக்கு நம்ம தகுதியானவங்களா இல்லையா அப்படிங்கிற கொஸ்டின் நம்ம மைண்ட் செட்ல தான் இருக்கு. நீங்க அஞ்சு கோடி பணம் கேட்குறீங்களா, கண்டிப்பா கடவுள் கொடுப்பாங்க. எப்ப கொடுப்பாங்க? அந்த அஞ்சு கோடி ரொம்ப ஈஸி அப்படின்னு உங்க மைண்ட் செட் வரும்போது தான். ஆனா அந்த அஞ்சு கோடியை நீங்க கேட்ட உடனே கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை எப்படி பேணி காது பாதுகாக்கிறது, அதை எப்படி பல மடங்கா பெருக்கிறது, அதை எப்படி வச்சு நம்ம வேற விஷயங்கள் எல்லாத்துலயுமே இன்வெஸ்ட் பண்றதுங்கிற விஷயம் நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா சின்ன சின்னதா நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி பாருங்களேன். ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வருது அப்படின்னா அதை வச்சு என்னென்ன பண்ணலாம், அதை எப்படி பாதுகாக்கிறது, அதை எப்படி பல மடங்கா பெருக்கிறதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ சின்ன சின்னதா படிக்கட்டுகள் வர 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 உங்களுடைய அறிவும் ஞானமும் அதிகமாகும், உங்களோட தகுதியும் உயரும். ஸோ நீங்க வந்து சின்ன சின்னதா வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்களோட பெரிய கோலையும் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு ரீசன் அதுதான். ஏன்னா சைக்காலஜி அப்படிங்கிறது இங்க ரொம்ப முக்கியம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, லாட்ரியில வந்து வர பணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் நிலைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நிலைக்காது அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அது தப்பான விஷயங்கிறதுனால கிடையாது. அதை வாங்குறவங்களோட மேனிஃபெஸ்டேஷன் மைண்ட் செட் எப்படி இருக்கும், அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி தான் அதை அடைஞ்சிருப்பாங்க. ஆனா அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இவ்வளோ பணத்துக்கு நம்ம தகுதியானவங்களா, உண்மையாலுமே இந்த விஷயம் நடந்துருச்சா அப்படின்னு அவங்க மைண்டே அதை நம்பாது.
உண்மையாக சொல்கிறேன். அதனால தான் வந்து அந்த பணம் வந்து நிலைக்கிறது இல்லை. ஆனால் அதே பணத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தினா அது பல மடங்கு பெருகுங்கிற ஞானம் இருக்கிறவங்களுக்கு அது கிடைக்குதுன்னு வைங்களேன். அந்த ஞானம் வந்து ஒரே நாள்லாம் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறது தான். அப்படி இருக்கிறவங்களுக்கு வருது அப்படின்னா அவங்க அதை பல மடங்கு வச்சு பாதுகாப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய தடைகள் வருது, நிறைய சேலஞ்சஸ் வருதுன்னா நீங்கள் நிறைய கற்றுக்குறீங்க. ஏன்னா எல்லாமே இங்கே லேர்னிங் ப்ராசஸ் தான். அந்த பொறுமையும் கற்றுக்கிற மனப்பான்மையும் இங்கே நிறையா பேத்துக்கிட்டே இல்லாததுனால தான் நீங்கள் அந்த கோலையே நினச்சி கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. ஏன்னா உங்கள் கோலை நினைக்கும் போது உங்களுக்கு உற்சாகம் தான் வரணும், உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான் வரணும். அது வந்துருச்சு அப்படின்னாலே உங்களோட தகுதி உயர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் தகுதி உயர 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 உங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷமும் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு விஷயம் நீங்கள் ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அடம் பிடிக்க தெரியணும். அந்த அடம் பிடிக்கிற சுச்சுவேஷன் எப்போ வரும் அப்படின்னா அந்த விஷயம் நீ நடக்கவே நடக்காது அப்படின்னு இருக்கிற டைமில் வரும். அப்போ நீங்கள் அடம் பிடிச்சி நின்று அந்த விஷயத்துக்காக நீங்கள் போராடிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இதில் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னன்னா, நீங்கள் ஸ்டெப் எடுங்க எடுங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் எடுக்காதீங்கன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேத்துக்கு டவுட் வருது. ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு உயிர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். அதுவும் மேரேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேரோட எனர்ஜி அங்கே இருக்கும். அங்கே நம்மளா போய் ஸ்டெப் எடுக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாரோட எனர்ஜி எப்படி இருக்கும்னு தெரியாது. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம எதுவுமே செய்யாமல் இருக்கிறதே பெஸ்ட். ஏன்னா நமக்கான சூழ்நிலை வரும்போது நம்மளுடைய ஆழ்மனம் பேசுவாங்க, இன்ட்யூஷன் பேசும். அந்த இன்ட்யூஷன் படி நடந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட சக்ஸஸ் அங்கே கிடைச்சிரும். ஆனால் மற்ற விஷயங்கள் ஜாப் ஆகட்டும், மணி ஆகட்டும், ஹெல்த் ஆகட்டும், நம்ம வந்து எஃபர்ட் போடுறோம் அப்படின்னா அதுக்கு பலன் வேற லெவலில் கிடைக்கும். இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லி ஒருத்தவங்க கோல் வைக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க விடாப்பிடியா உடற்பயிற்சி செஞ்சுட்டு அதுக்கான விஷயங்கள் சாப்பிட்டு ஹெல்த்தியாக சாப்பிட்டு செய்கிறாங்கன்னா அங்கே பலன் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். கரெக்டாக? அதே மாதிரி ஜாபுக்கு வந்து ஒருத்தவங்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட எஃபர்ட் என்ன, அங்கே வந்து அவங்களோட ஞானத்தை அதிகரிச்சுக்கிறது, அவங்களுக்கான நாலேஜை வந்து அதிகரிச்சுட்டு அவங்களோட ஆட்டிடியூடை மாற்றி அந்த ஜாபுக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்க அப்படின்னா அந்த ஜாபை அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. மணிக்கும் அதே மாதிரி தான், மணியை மேனேஜ் பண்ணுறதுக்கு மணியை லவ் பண்ணுறதுக்கும் ஒரு சைக்காலஜி இருக்குது. அது தெரிஞ்சு அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால அதை அடைய முடியும். ஆனால் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம அமைதியாக இருக்கோம் அப்படின்னாலே மோஸ்ட்லி நமக்கான விஷயங்களை நம்மளால ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நம்மளோட எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அங்கே ரொம்ப முக்கியம். அதை வச்சுட்டு தேவையான இடத்துல பேசிட்டு, தேவையான இடத்துல நம்மளோட கோபத்தை காட்டிட்டு, தேவையான இடத்துல மட்டும் நம்மளுடைய எஃபர்ட்டை நம்ம போட்டால் போதும், கண்டிப்பாக நமக்கான வெற்றியை நம்ம அடைய முடியும். ஸோ என்ன என்ன விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசைப்படுறீங்களோட சேர்த்து அடம் பிடிக்கணும். கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் எனக்கு இந்த விஷயம் கிடைக்காது, என்னால் ஜெயிக்க முடியலன்னா வேற யாருனாலையும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வேணும். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைச்சே தீரும். அந்த மாதிரி இருந்து தான் நிறைய பேர் இங்கே சாதிச்சிருக்காங்க. நிறைய தோல்விகளை பார்த்து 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 ஜெயிச்சவங்க இங்கே நிறைய பேர். எக்ஸாம்பிள் நம்மளுடைய கிரேட் அப்துல் கலாம் அவர்கள் தான். எத்தனை தோல்விகளை பார்த்துருப்பாரு, ஆனால் கடைசியில் அவர் இப்போ எத்தனை மாணவர்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறாரு. தாமஸ் ஆல்வா எடிசன் அதே மாதிரி தான். அதே மாதிரி நிறைய பேர் ஜா சாதிச்சவங்க எல்லாருமே இருக்காங்க. அவங்களோட கதைகளெல்லாம் எடுத்து எடுத்து படித்து அவங்க எத்தனை பாதைகளை தாண்டி வந்திருக்காங்கன்னு தெரியும் போது தான் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கணும், நம்மளை நம்மளே உயர்த்திக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிங்கிறது உங்கள் வசம் ஒரு நாள் வந்தே தீரும்.
நம்பிக்கையோடு போராடுங்க. நிச்சயமாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் நடந்தே தீரும். பொறுமை அப்படிங்கிறத கையில் வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைச்சே தீரும். எல்லாருமே எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். பிரபஞ்சம் நம்மளுடன் இருந்து நமக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையுமே ஈஸியாக கொடுக்கட்டும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். Thank you, thank you, thank you friends. Thank you universe.